ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவே என சரணாகதி அடைந்து உண்மை நெறி சன்மார்க்க நெறியை உலக மக்களெல்லாம் பின்பற்றி வர முருகப்பெருமான் ஓங்கார குடிலில் ஞான வரம் தருகின்றார். குடில் வந்து மகான் அரங்கரை ஜோதியில் வழிபட்டு ஆக்கமும் பக்குவமும் தருகின்ற அருளமுதை உண்டு குடிலில் நடக்கும் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்து தருமவான்கள் எனும் அடையாளம் காண்பார்கள். என் சீடன் ராம்குமாரிடம் தீட்சையை படிப்படியாக பெற்று பெற்றால் வளர்ச்சி மாற்றமும் தேற்றமும் பல வகையும் கண்டு தொடர் தர்மம் செய்கின்ற ஆற்றலும் மாற்றமும் கூடி நிலைகள் உயர்ந்து முருகப்பெருமான் அருளும் வாசி நடத்தும் வல்லமை கொண்ட ஞானவான்களாக உலகில் தேறி வர வருவார். அரங்கன் என் ஞானப்படைகளாக மாறி யுகமாற்றம் நிகழும் சடுதியில் என மகான் அரங்கர் கூறிய சுவடி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆனந்த வடிவான ஞான குருவே, ஆறுமுகமாய் வந்த திருவுருவே, ஞானமுடன் உன் பெருமை கூறி நாட்டிடுவேன் அரங்கமகான் யானும் யானும் விஸ்வாவசு கலை திங்கள் உயர்வான முதல் குருவார அருளாசி ஞானம் பட அருட்சுவடி வழி ஆசிதனை ஞானவான்கள் படை பெருக உரைப்பேன். உரைக்கவே அரங்கன் யான் வகுத்த உண்மை நெறி சன்மார்க்க நெறி வழி குறைவின்றி மக்களெல்லாம் வந்து குருவே என சரணாகதி அடைந்து வர வருகவே பிரணவ குடிலில் வல்லமை மிக்க ஞானவரம் முருகப்பெருமான் தந்தருளியபடி முழுமை கண்ட ஞானிகள் அனைவரும் அனைவரும் சேர்ந்து அருளி வர அகிலத்தார் வருகை புரிந்து அனைவரும் என் பீடம் வணங்கி ஆக்கம் பக்குவமும் தருகின்ற தருகின்ற அருளமுது உண்டு தந்தேன் தாராள தயவாக ஆறுமுகனார் அன்னதான சேவையில் என அளவிலா பொருளுதவி செய்து செய்துமே தர்மவான்கள் எனும் சிறப்பான அடையாளம் கூட்டி மெய்ஞான தீட்சை பலவற்றை முழுமை கண்ட என் சீடன் ராம்குமார் கரம்பட கரம்பட படிப்படியாய் ஏற்றிட கந்தனோடு அரங்கன் யானும் வரமாக்கி தீட்சை சித்திகளும் வளர்ச்சி மாற்றம் தேற்றமென தேற்றமென பல வகையும் கண்டு தொடர் தருமம் செய்கின்றபடி ஆற்றலும் மாற்றமும் கூடி அரங்கன் என் வழி தருமவான்களாக ஆகவே நிலைகள் உயர்ந்து அகிலத்தில் வேலவன் தேடிய வகைப்பட அருளும் வாசி நடத்தும் வல்லமை கொண்ட ஞானவான்களாக. ஆகவே உலகோர் தேறி வர அரங்கன் ஞானப்படைகளாகி யுகமாற்றம் நிகழும் சடுதியில் உரைத்திட்ட அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.